மக்களே, நான் இப்போ எங்கே வந்தேன்னா இந்த குற்றாலத்தில் இந்த போட் ஹவுஸு, தமிழ்நாடு டூரிசம் தான் அவங்களது போட் ஹவுஸு. நீங்கள் வந்தீங்கன்னா இதுவும் ட்ரை பண்ணலாம். பெடல் போட்டு தான். 2 சீட் போட் வந்து 150 ரூபா, 4 சீட்ரு 200 ரூபா. கம்பல்சரி இதில் லைஃப் ஜாக்கெட் போட்டு தான் ட்ராவல் பண்ணணும். லைஃப் ஜாக்கெட் இல்லாமல் அலோடு இல்லை. லைஃப் ஜாக்கெட் போட்டு நீங்கள் அழகாக ட்ராவல் பண்ணலாம். 150 ரூபா சார்ஜு ஒரு சின்ன போட்டுக்கு. 2 பேர் போகலாம் ஹாஃப் அன் ஹவருக்கு. 4 பேர்னால் உங்களுக்கு 200 ருபீஸ். துடுப்பு படகுனா 250. அதுதான் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே போகலாம். நம்ம மலேசியா சிங்கப்பூரில் போன மாதிரி, தாய்லாந்தில் போன மாதிரி தான் இதுவும். பாருங்க, அப்படியே ஜாலியாக போகிறாங்க பாருங்க மக்கள். இந்த வியூக்கும் இந்த போட்டிங் போகிறதுக்கும் பாருங்க, மழை ஓட்டமாக சாருது, வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணுங்க கம்பல்சரி வந்தீங்கன்னா. இருந்துச்சுன்னா போகிற இடம் இது பாருங்க, அவ்வளோ தூரம் போயிட்டு வரலாம். அண்டு பாருங்க இப்படி போகிறாங்க பாருங்க, திரும்பியும் போகிறாங்க. போட் நிறையா இருக்குது, போனோன்னா போகலாம். ஜஸ்ட் இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். பெடல் போட்டும் இருக்குது, துடுப்பு போட்டும் இருக்குது. ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தான், மற்றபடி வேறு எதுக்கும் இல்லை. ஜஸ்ட் வந்தீங்கன்னா கம்பல்சரி இதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது இதோட எக்ஸ்பீரியன்ஸு. Thanks for வாட்சிங்.